இறை தன்மையில் விளங்கியவர், இறை நிலையினில் இணையானவர், வெறுமையாகி வந்தவர், அடிமை தன்மை பூண்டவர், நம்மில் ஒருவராக உருமாறினார். இறைவன் இங்கு மனிதன், மனிதம் இன்று புனிதம். மனு உருவில் தோன்றியவர் தன்னை தாழ்நிலைக்கு கையளித்தார். சாவினையே ஏற்றிடுவார், சாவுக்கே கீழ்ப்படிந்தார், சிலுவை சாவுக்கே கீழ்ப்படிந்தார். சாவினையே ஏற்றிடுவார், சாவுக்கே கீழ்ப்படிந்தார், சிலுவை சாவுக்கே கீழ்ப்படிந்தார். இறை தன்மையில் விளங்கியவர், இறை நிலையினில் இணையானவர், வெறுமையாகி வந்தவர், அடிமை தன்மை பூண்டவர், நம்மில் ஒருவராக உருமாறினார். இறைவன் இங்கு மனிதன், மனிதம் இன்று புனிதம்.
டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி, திருவருகை காலத்தின் 4ஆம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் மலாக்கி நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வசனங்கள் 1 முதல் 4, அதிகாரம் 4, இறை வசனங்கள் 5, 6.
படைகளின் ஆண்டவர் கூறியது: இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன். அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் இதோ வருகிறார் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆனால் அவர் வரும் நாளை தாங்கக்கூடியவர் யார்? அவர் தோன்றும் போது நிற்க வல்லவர் யார்? அவர் புடமிடுகிறவரின் நெருப்பைப் போலும் சலவை தொழிலாளியின் சவர்க்காரத்தைப் போலும் இருப்பார். அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துபவர் போலும் அமர்ந்திருப்பார். லேவியின் புதல்வரை தூய்மையாக்கிய பொன் வெள்ளியைப் போல் அவர்களை புடமிடுவார். அவர்களும் ஆண்டவருக்கு ஏற்புடைய காணிக்கை கொண்டு வருவார்கள். அப்பொழுது பண்டை காலத்தில் முன்னைய ஆண்டுகளில் இருந்தது போல் யூதாவின் காணிக்கையும் எருசலேமின் காணிக்கையும் ஆண்டவருக்கு உகந்தனவாயிருக்கும். இதோ பெரியதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஆண்டவரின் நாள் வருமுன் இறைவாக்கினர் எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன். நான் வந்து உலகை சபித்து தண்டிக்காதபடி அவர் பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடத்தும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோரிடத்தும் திருப்புமாறு செய்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1 இறை திருவசனங்கள் 57 தொடங்கி 66 முடிய. எலிசபெத்திற்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். 8ஆம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேயா மலைநாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தி தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, இயேசு வாழ்ந்த பொழுது அவரை மெசியாவாக கண்டுகொண்டு அவர் கொணர்ந்த முழு மனித வாழ்வை தமதாக்கி கொண்டவர்கள் மிக சொற்பமானவர்களே. தயார் நிலையில் இருந்தவர்கள் மட்டுமே அவரை மெசியாவாக கண்டுகொண்டனர். மற்றவர்கள் அவரை இன்னொரு மனிதராக மட்டுமே பார்த்தனர். இயேசுவின் வருகைக்காக மக்களை தயாரிக்க வந்தவரே திருமுழுக்கு யோவான். இன்று கூட நாம் தயார் நிலையில் இல்லாதன் காரணமாக நாம் இழக்கும் கொடைகள் ஏராளம். கடவுள் நம் மட்டில் அருள் கொடைகள் வழங்குவதில்லை என்று புலம்பும் நபர்கள் பலர். ஆனால் உண்மை என்னவெனில், கடவுளின் அருட்கொடைகள் எல்லா நேரமும் பொழியப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. நாம் தயார் நிலையில் இல்லாதன் காரணமாக அவை நமதாவதில்லை. மலர்கள் நிறைந்த நந்தவனத்தில் நாம் நின்று கொண்டிருந்தாலும் நமது நாசி சளியால் அடைபட்டிருந்தால் எந்த நறுமணத்தையும் நம்மால் நுகர முடியாது. அறுசுவை விருந்தில் பங்கெடுத்தாலும் நமது நாக்கு மரத்து போயிருந்தால் எந்த சுவையும் நமக்கு தெரியப்போவதில்லை. பல அருட்கொடைகள் நம்மை சுற்றி இருந்தாலும் நமது மனம் மூடியிருந்தால் அதனால் நமக்கு எந்த பயனும் இல்லை. எனவே நம்மை எந்த அளவிற்கு தயாரிக்கிறோமோ அந்த அளவிற்கே இறைவனுடைய அருட்கொடைகளும் வரங்களும் நமதாகின்றன. அன்பிற்குரியவர்களே, இறைவனின் வருகைக்காக மக்களை தயாரிப்பதில் திருமுழுக்கு யோவான் அக்கறை காட்டினார் என்றால், திருமுழுக்கு யோவானை அத்தகைய மனிதராக தயாரிப்பதில், அதாவது உருவாக்குவதில் அவரது பெற்றோர் மிகுந்த அக்கறை காட்டினர். இன்றைய நற்செய்தியில் பிறந்த குழந்தைக்கு என்ன பெயரிடுவது என்பது குறித்த விவாதம் அதற்கு ஒரு சிறந்த உதாரணம். ஒரு நபருக்கு நாம் வழங்கக்கூடிய பெயர் கூட அவரது சிந்தனை போக்கையும் வாழ்க்கை போக்கையும் மாற்றுவதற்கான தன்மையை கொண்டது என்பதை இன்றைய உளவியல் சுட்டிக்காட்டுகிறது. இன்று ஒரு தகவல் என்ற ஒரு வானொலி நிகழ்விற்கு பேர் போன தென்கச்சி திரு கோ சுவாமிநாதன் அவர்களின் கதை ஒன்று இது. கணவனும் மனைவியும் பேசிக் கொண்டிருப்பது போன்ற உரையாடல் அது. மனைவி சொல்லுகிறார், ஏங்க நம்ம பிள்ளைக்கு என்ன பெயர் வைக்கலாம்? கணவர் சொன்னார், அதுதான் நானும் யோசித்துக் கொண்டே இருக்கிறேன். மனைவி கிண்டலாக, எவ்வளவு நாள் யோசிப்பீர்கள் என்று கேட்க கணவர், அவசரப்படாதே, குழந்தை உளவியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? சில வகை பெயர்களால் குழந்தையின் மனோபாவம், ஆளுமை இவையெல்லாம் மாறி போய்விடும். எனவே பேர் வைக்கின்ற பொழுது கவனமாக பேர் வைக்க வேண்டும். ரொம்பவும் பழக்கத்திலே உள்ள பொதுவான பெயர்களை சூட்டினால் குழந்தை தனித்தன்மையை இழந்துவிடும். அதே மாதிரி ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்க முடியாத பேரை வைத்தால் குழந்தைகளுடைய பாலின தனித்தன்மை குன்றிவிடும்.
என்று கணவர் சொல்ல, மனைவி பெயர் வைப்பதில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கா என்று சொல்ல கணவர் தொடர்ந்தார். சினிமாவில் வருகிற காமெடி நடிகர்கள், பாத்திரங்களின் பெயர்கள், வில்லன்கள், மேலும் ஜாதி, இனம் இவற்றை சுட்டிக்காட்டும் பெயர்கள், இவற்றையெல்லாம் வைக்க வேண்டாம் என்பது நிபுணர்களுடைய ஆலோசனை. உச்சரிக்கவும் எழுதவும் சில பெயர்கள் மிகவும் கடினமாக இருக்கும், இதுவும் தேவையில்லை என்ற ரீதியில் கணவர் பதில் சொல்வதாக திரு தென்கச்சி சுவாமிநாதன் அவர்கள் அந்த கதையை எழுதியிருப்பார். அன்புக்குரியவர்களே, ஒரு குழந்தையை நல்ல மனிதராக உருவாக்க வேண்டுமெனில் அக்குழந்தைக்கு பெயர் வைப்பது உட்பட எல்லா அம்சங்களிலும் பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையே மேற்கண்ட உரையாடலும் இன்றைய நற்செய்தி வாசகமும் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. எனவேதான் கடவுள் அருள்மிக்கவர் என்று பொருள்படக்கூடிய யோவான் என்ற பெயரை செக்கரியா எலிசபெத் தம்பதியினர் தங்களது பிள்ளைக்கு ஒரே மனதோடு தேர்ந்தெடுத்தனர். அன்புக்குரியவர்களே, பெயருக்கும் இயல்புக்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருப்பதாலேயே ஒரு நபரை வாழ்வு மாற்றத்திற்கு அழைக்கும் இறைவன் அவரது பெயரை மாற்றுகிறார். ஆபிராம் என்ற பெயரை ஆபிரகாம் என்றும், சாரா என்ற பெயரை சாராள் என்றும், யாக்கோபு என்கிற பெயரை இஸ்ரேல் என்றும் கடவுள் மாற்றினார். இறைமகன் இயேசு கூட சீமோனுக்கு பேதுரு என்று பெயர் கொடுத்தது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. மன்றாடுவோமாக. இறைவா, உமது அருளை பெறுவதற்கு ஏற்ற வகையில் எங்களது வாழ்வை நாங்கள் தயாரித்துக் கொள்ளவும், எங்களோடு உடன் வாழக்கூடிய மனிதர்கள் அவர்களது வாழ்வை உருவாக்குவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கவும் எங்களுக்கு வரம் அருள்வீராக. ஆமேன்.
என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா. நான் பேறு பெற்றேன், பெரும் பேறு பெற்றேன், நன்றி நன்றி இறைவா, இறைவா நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா.
உள்ளம் என்னும் வீணையில் வெள்ளிச் சுரங்கள், நன்றி சொல்லி சொல்லி பாடி துள்ளும் ஸ்வரங்கள். உள்ளம் என்னும் வீணையில் வெள்ளிச் சுரங்கள், நன்றி சொல்லி சொல்லி பாடி துள்ளும் ஸ்வரங்கள். வள்ளலே உம் அன்பு பணிக்காக என்னை தேர்ந்தெடுத்தாய், அருள் தினம் கொடுத்தாய், சேர்ந்துழைத்தாய், நல்ல பலன் கொடுத்தாய். என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா. மண்ணுலகெங்கும் உமதாட்சி, இங்கு சின்னஞ்சிறியோரே உம் சாட்சி. மண்ணுலகெங்கும் உமதாட்சி, இங்கு சின்னஞ்சிறியோரே உம் சாட்சி. அண்ணலே உன் அன்பை அவக்களிப்பேன், உந்தன் பொன்னுலகை காட்டும் மொழி கொடுப்பேன். மண்ணுயிர்கள் வாழ உயிர் கொடுப்பேன். என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா. நான் பேறு பெற்றேன், பெரும் பேறு பெற்றேன், நன்றி நன்றி இறைவா, இறைவா நன்றி நன்றி தலைவா. என்னை பெயர் சொல்லி அழைத்தாய் என் இறைவா, நன்றி நன்றி தலைவா.